வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் அறிவுடைமைங்கிற அதிகாரத்துல 426 குறள் முடிச்சிட்டோம். இப்ப நம்ம 427வது குறள். 427வது குறள் வந்து என்னன்னா, அறிவுடைய பவர், அறிவுடையார் ஆவது அறிவார். அறிவிலார் அஃதறிகல்லாதவர். அறிவுடையார் ஆவது அறிவார். இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு வந்து இந்த இதுல வந்து நம்ம வந்து இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில வந்து நமக்கு வந்து பேர் ஆபத்துக்களை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. தமிழ் மொழிக்கு ஆபத்து, தமிழ் மக்களுக்கு ஆபத்து. இந்த மக்கள் வந்து ஒரு நல்ல ஆட்சியை அவங்களுக்கு உள்ளாகவே உருவாக்க முடியாது. இந்த வடக்கே இருந்து வரக்கூடிய இவங்களுடைய பேச்சுக்கு இவங்க சொல்லக்கூடிய மொழியை படிக்கணும், இவங்க சொல்லக்கூடிய புதிய கல்வி திட்டத்தை வந்து ஏத்துக்கிடணும், இவங்க சொன்ன மாதிரி 2 மொழி இல்லை 3 மொழியை படிக்கணும். ஆக எல்லாமே வந்து நாசமா போகணும் அப்படிங்கிறதுக்கு இவங்க எல்லாம் சொல்லுவாங்க. அதை நம்ம கேட்டுக்கணும். அப்போ இதுல அறிவுடையார் அப்படிங்கிறவன் யாருன்னா, இதுல நாம வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சவன் ஆவது அறிவார். இதுல என்னப்பா நம்ம செய்யணும்? நாம வந்து இதுல வந்து அந்த மும்மொழி கொள்கையை நம்ம வந்து நமக்குத்தான் தெரியும். மும்மொழி கொள்கையை வந்து நாம இருக்கணும், புதிய கல்வி திட்டத்தை வந்து நாம இருக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து அறிவுடையாருக்கு தான். எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க வந்து பாருங்க, யாருக்கு வந்து சொல்லுவாங்க, ஒன்றும் கவலைப்படாத, எனக்கு தெரியும். இதுல இந்த ஒரு படைத்தலைவன் வந்து இருந்தா அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அந்த படையெடுத்து போகும் பொழுது அவன் வந்து ஒரு ஒரு பெரிய எதிர்ப்பை வந்து அவங்க வந்து அந்த படைகள் அதுல பண்ணும்பொழுது அவன் தலைவன் வந்து ஒன்றும் அசர வேண்டியதில்லை, இதுக்கு என்ன செய்யணுங்கிறது எனக்கு தெரியும், அதன் பிரகாரம் நீங்க வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி. அந்த காரணம் என்னன்னா, அறிவுடையவர்கள் தான் எந்த கட்டத்திலையும் எந்த ஒரு இக்கட்டான தருணங்களிலும் செய்ய வேண்டியதை அவர்கள் தெரிந்திருப்பார்கள். இல்லப்பா, இதைத்தான் நம்ம செய்யணும், செய்வோம், இதை வந்து நமக்கு வந்து ஒண்ணு வராது, நாம வந்து இப்படி போவோம். அப்படி வந்து அந்த அந்த அறிவுங்கிறது என்னன்னா, நமக்கு என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சவன் தான் அறிவாளி. அப்படித்தான் வந்து நமக்கு நடந்திருக்கும். ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னால வந்து இந்த வள்ளுவருடைய வழியை வந்து நாம வந்து தொடர்ச்சியா வந்து நாம பின்பற்றி நாம வந்து ஒரு சக்தியோட நாம இருந்திருக்கோம்னா, இன்னைக்கு வந்து உலகம் இந்த தமிழ் இந்த இந்தியா இந்த பூகோளம் பூராவுமே இன்னைக்கு இவன் வந்து அது என்னமோ இந்தி அப்படின்னா இல்ல, இங்க வந்து ஆதியில இருந்து வந்தது தமிழ் தான். அதாவது தமிழ் தான் இருக்கும், தமிழ் மக்கள் தான் பரவி இருந்தாங்க. பாரத மாதா அப்படின்னு சொல்லலாம், தமிழ் தாய் தான் இங்க உண்டு. இங்க பாரத மாதாவுக்கெல்லாம் இங்க இடம் கிடையாது. ஆக இதுல இப்படி வந்து நம்ம இருக்கும்போது இதுல அறிவுடையார் ஆவது அறிவார். அறிவு இன்னைக்கு இருக்கிறதுனாலதான் நாம என்ன செய்யணுங்கிறத நாம வந்து தெரிஞ்சிருக்கோம். எந்த ஒரு மனிதனும் நீங்க வந்து அறிவு இல்லாம நீங்க வந்து இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்க வந்து என்ன செய்யணுங்கிறது உங்களுக்கு தெரியும், திணறி. ஆக உங்களுடைய அறிவை வந்து நீங்கள் பெருக்கவில்லை என்றால் நீங்க இந்த உலகத்தோடு ஒட்ட ஒழுகி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு, எப்படி வாழணும்னு தெரிஞ்சு இதெல்லாம் வந்து நீங்க செய்யறது அறிவுடையார் ஆவுடையார். அதை வந்து நம்ம என்ன செய்யணும்னு தெரியும். இன்னைக்கு வந்து எத்தனை நம்ம வந்து சொன்னாலும் இன்னும் வந்து மக்கள் வந்து யோசிக்க மாட்டேங்கிறாங்க. இல்லை நம்ம இதை வந்து இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி வரமாட்டேங்கிறாங்க. காரணம் என்னன்னா அந்த அறிவு நமக்கு இல்லை.
அறிவுன்னா வந்து என்னமோ வந்து எனக்கு அறிவு இருக்கு உனக்கு அறிவு இல்லையோன்னு சொல்லி யாரோ வந்து நம்மளை வந்து ஒரு குறைவா பேசுறாங்கன்னு வந்து நினைக்க கூடாது. அறிவினுடைய ஒரு மகத்துவத்தை வந்து சொல்றாங்க. அறிவு வந்து அப்படிப்பட்ட ஒரு அந்த அறிவை வந்து எப்படி வந்து உருவாக்கி எப்படி அதனால பயனடைய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த அறிவின் வழியாக சிந்தனை செய்து அதன் மூலமாக தான் நாம வந்து பல உண்மைகளை வந்து நம்ம இந்த உலகத்தை வந்து எவ்வது உறைவது உலகம், உலகத்தை வந்து நாம வந்து படிக்கணும்ல. படிக்கிறதுக்கு நமக்கு அறிவு வேணும். இதெல்லாம் வந்து இல்லாம மக்கள் அப்படியே எல்லாமே கை கால்களை முடக்கி போட்ட மாதிரி நம்முடைய அறிவை முடக்கி போட்டு என்னமோ கட்டுக்கதைகளை எல்லாம் சொல்லி அந்த வாழ்க்கைக்கு அவங்களுக்கு மேல் ஜாதி அப்படின்னு ஒரு ஜாதியில இருந்துக்கிட்டு இந்த உலகத்தை பூரா என்ன மன்னர்கள் எப்படி ஆண்டாலும் மக்களை அடக்கி அவங்கள வந்து வாழணும், அவ்வளவுதான். எத்தனை கண்டுபிடிப்புகள் வந்து வாழ்க்கையை வந்து சுலபமாக்கி, அதையெல்லாம் நாம செய்யலையே. ஆக அறிவுடையார் ஆவது அறிவார் அப்படின்னா உங்க அறிவுடையர்களா அப்படின்னா உங்களுக்கு என்ன செய்யணும், நாம இதுதான் செய்யணும். இந்த கட்டத்துல வந்து நமக்கு இதை செய்யணும். இப்படிப்பட்ட ஒரு இன்னைக்கு ஒரு சூழ்நிலைகள் வருது, உலக சூழ்நிலைகள் மாறுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுற்றிலும் வந்து உலகம் பெரிய மாற்றத்துக்குள்ள வருது. கிளைமேட் சேஞ்சுங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஆக இது நம்ம கையில இல்லை, அவங்க பாட்டுக்கு எல்லாரும் அவன் இஷ்டத்துக்கு செய்யணும். அப்போ இதுல வந்து நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, அந்த அறிவுடைய அறிவு அவங்கதான் வந்து செய்யணும். அறிவிலார் அஃதறியல்லார், அதையெல்லாம் அவங்களால செய்ய முடியாது. சரி நண்பர்களே, அடுத்தாக என்ன நன்றி.